சம்மந்தி அம்மாவுக்கு ஏன் நான் இன்னொரு தடவை எல்லாத்தையும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேனே.
அங்கிள் நேம் மாறுன்னு சொல்லி.
நான் கூட நேம் மட்டும் தான் மாறும்னு நினைச்சேன். அதனால தான் அன்னைக்கு உங்களுக்கு அப்படி ஒரு வாக்கு. என்னதான் நாம எல்லாரும் ஒரே குடும்பம்னு நான் நினைச்சாலும் சட்டம் அதை வேற மாதிரி சொல்லுது. தான் என் அட்வொகேட் சொன்னாங்க. நான் தான் அந்த மாதிரி பண்ணா அது துரோகம் பண்ண மாதிரி ஆயிடும்னு அத்தனை. இன்னும் ஒன் மந்த்துக்குள்ள அந்த இடத்துல என்னோட ரெஸ்டாரண்ட் வந்தே ஆகணும். அவசர அவசரமா எல்லா முடிவுகளையும் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. இதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணியிருந்தா சொல்ல முடியல. நீங்க என்ன மன்னிக்கணும்.
சார் சார்
இந்த அவங்க ஆளுங்களோட சேர்ந்து ஏன் ஆளுங்களும் அங்க இருப்பாங்க. மத்தபடி எனக்கு ஏதாவது தேவைனா அதை நேரடியா கேட்கறதுக்கான உரிமை எனக்கு இருக்கு. திருட்டுத்தனமா நான் உங்க ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்குவேனா?
ஐயோ இல்ல, அப்படிலாம் நாங்க எதுவும்.
எல்லாத்தையும் எடுத்தும் சொன்னேன். ஆனா அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. நான் பண்ண விஷயத்த நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களை நம்பி இருந்திருப்பாங்க. ஃபீல் பண்றாங்கன்னா நாம ஒண்ணு பண்ணலாம். அவங்க பொண்ணு பேர்ல அவங்க எழுதி கூட கேட்கறாங்களோ அதை நான் கொடுத்துறேன். நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு இடையில இருக்கிற உறவு, பணம், காசு, பிசினஸ், இது எல்லாமே அப்புறம் தான். எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் அவசரமா கிளம்பணும். நீங்க இருங்க. உங்க பொண்ணுக்கு என்ன குழப்பம் இருந்தாலும் உடனடியா அதை பேசி சரி பண்ணணும்னு நினைக்கிறது எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ
வர சம்மந்தி, வரப்பா.
ஆ சரியா, அவர் பேசுறது கரெக்டா இருக்கிற குழப்பமா இருக்கு.
ஏப்பா அவர் ஒன்றும் யாரும் இல்லையேப்பா. நம்ம ஃபேமிலி மேல
கரெக்டு, பட்
இங்க பாருங்கப்பா, வேற யாராவது இதை பண்ணியிருந்தா நம்ம சந்தேகப்படலாம். நாம தான் அம்மாக்கு புரிய வைக்கணும்.
சரி வா போலாம்.
என்ன சொன்னார் அவரு?
சொல்றேம்மா. சரியா? ம்
அம்மா, அங்கிள்கிட்ட பேசிட்டோம்மா. நீ பயப்படுற அளவுக்குலாம் அங்கே ஒன்றும் இல்லை.
இப்ப நிம்மதியா உனக்கு? இப்ப என்ன எதுக்கு நீ முறைக்கிற? என்ன முறைச்சுக்கிட்டே இருக்க? சம்மந்தி அந்த ஆள் இந்த ஆள்லாம் சொல்லி சம்மந்தியே சொல்லியிருக்காரு. போ, போய் நிம்மதியா தூங்கு.
உங்களோட குரூப் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ்குள்ள கொண்டு வரணும்னு தான் அவங்க ஏதோ பிளான் பண்ணி ட்ரை பண்ணிருக்காங்க. பட் அது போல் இருக்கு. அதனால தான் வேற வழி இல்லாம இனியாவோட பேரை ரெஸ்டாரண்ட்ல மாத்திருக்காங்க.
சரி, பேசிருக்கணும்ல, ஏன் பேசல?
அது ஒருவேளை அவசர அவசர எப்பவும் போல உன் ரெஸ்டாரண்ட்டை நீ தான் பாத்துக்க போற. அதோட மேனேஜ்மெண்ட்டையும் எப்பவும் போல நீ தான் பாத்துக்க.
நான் நம்ப மாட்டேன்.
வச்சுட்டு பேசு.
பொண்ணை மட்டுமா கொடுத்திருக்கேன், என் ரெஸ்டாரண்ட்டையும் தூக்கி.
அம்மாவோட பயம் ஏன் பாட்டி உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
இங்க பாருடா, இங்க அவ்வளோ பயத்துக்கு சொன்னாரு.
ஐயோ, அது நடக்காதுன்னு உங்களுக்கு ஏன் இன்னும் புரிய மாட்டேங்குது? நீங்க இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. என் ரெஸ்டாரண்ட் கையை விட்டு போனது போனதுதான். நீங்க கொடுக்காதீங்க.
இப்படி ஓவரா
குறிப்பா அந்த ஆளை நான் நம்பவே மாட்டேன். பிசினஸ்க்காக பெத்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வை.
இங்க வரும்போது அவங்க கம்பெனிக்கு உன் ரெஸ்டாரண்ட் போகும்போது எல்லா ப்ராசஸும் ஈஸியா தானமா போகுது.
இன்னுமா என்ன முட்டாள்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க? என் ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு. அந்த ஆளு என்கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிட்டாரு. எனக்கு ஆறுதல் சொல்றதா நினைச்சு நீங்க யாரும் ஏன் அத கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா என் என்னைக்குமே மன்னிக்கவே மாட்டேன். நான் சும்மா விட மாட்டேன்.
அம்மா எங்கம்மா போற? அம்மா அம்மா.
தயவு செஞ்சு
ம்.
செல்வி,
ஆ
டிஃபன் பத்தவே இல்ல.
செல்வி,
இந்த வரேக்கா.
இல்ல,
சொல்லுக்கா.
என்னை பார்த்து ஏன் ஓடுற?
ஓ ரெஸ்டாரண்ட்டுக்கா, எப்படி ஓ முகத்தை கூட பார்க்காம இருக்க முடியும்?
ஏன் நீ கல்யாணத்துக்கு?
ஆளுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க, நான் உள்ளே போகிறேன்.
இங்க பாரு, இங்க நீ மட்டும் இல்ல, வேற ஆளுங்களும் வேலை.
உனக்கு தெரியாதாக்கா நான் ஏன் வரலன்னு?
பிரச்சனை இப்போ நடந்துச்சு. ஆனா
செஞ்சேன், நீ எனக்கு சம்பளம் கொடுத்த, அதை தாண்டி வேலைக்காரிக்கும் வேலை செய்கிறவங்க வீட்டுக்கும் வந்தா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாதா? இனியா பாப்பா கல்யாணத்தை நான் நிறுத்த வந்த மாதிரி.
ஒரு கட்டத்துக்கு மேல
அக்கா நல்ல இடத்துல தானே விடுக்கா, எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு?
இல்ல செல்வி,
இனியாவுக்கு கல்
எல்லாம் கைக்கு வந்துருச்சு. குடும்ப தலைவர் இல்லாததுனால இது எல்லாமே நடந்துருச்சே. என் பிள்ளைங்க வாழ்க்கையில முடிவு. நம்ம கல்யாணம் தான் நாம நினைச்ச மாதிரி நடக்கல. நம்ம பிள்ளைங்க ஆனா முடிவெடுக்கிற உரிமை மட்டும் இல்ல. கருத்து ஸ்காஷ் நல்லா இருப்பான் செல்வி.
தெரியும்க்கா, வேகமா ஓடிக்கிட்டு இருந்த தடுமாற மாட்டேன்க்கா. இப்ப முன்ன விட வேகமா ஓடுவியாக்கா? நான் நாள் பூரா இனியா பாப்பாவை தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இனியா பாப்பாவும் நல்லா இருக்கும்.
பாக்கியா
வரோம்க்கா. அக்கா வரேன்.
ஏக்கா சாவி பூட்டிட்டேக்கா? மாத்தி எழுதி கொடுத்துட்டியாக்கா?
மாத்தி கொடுக்கல, மாத்தி வா.
அவர் ஏதோ உள்நோக்கத்தோட தான் இனியா பாப்பாவை பொண்ணு கேட்டு வந்திருக்காருன்னு. என்னக்கா இது, மனுஷங்க இப்படி இருக்கிறாங்க. ச்சே, இங்க எல்லாம் கூடவே இருந்திருக்கீங்க, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்க விட்டீங்க? அக்காவுக்கு மனசு வந்து எழுதி கொடுத்தா அது வேற.
அம்மா எழுதி வாங்கிட்டாங்கன்னு யார் சொன்னாங்க? மத்தவங்களுக்கு தான் அது வெத்து. இந்த ரெஸ்டாரண்ட் இனி உங்களுக்கு இல்ல பாக்கியான்னு அவர் எழுதியிருந்தது எனக்கு நல்லாவே.
ஆனா அப்பா கிட்டயும் அண்ணன் கிட்டயும் அவர் பேசியிருக்காரேம்மா.
பொண்ணா இருக்கு எழிலு. கல்யாணத்துக்கு முந்தின நாள் பேசின மாதிரி அவர் பேச மாட்டாரு.
சரி, இப்ப என்னம்மா பண்றது?
போறேங்கிற ஒரு சின்ன பிடிப்பு தான் எனக்கு இருக்கு. அதுவும் முழுசா எப்ப
ரெஸ்டாரண்ட்டுக்கா? இங்க இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லையும் உன் உழைப்பு இருக்கு.
நல்லதா இருக்கு செல்வி. ஆனா நடக்கிறது வேற மாதிரி இருக்கே.
சொல்லலாம், அவர் ஏமாத்தி எழுதி வாங்கியிருக்காருன்னு சொல்லுவோம்.
இந்த விஷயத்துல நீங்க என் பக்கம் நிக்கிறது இனியாவு இனியாவை அந்த வீட்டுக்கு தான் நாம வாழ அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் லோன் வாங்கியிருக்கேன். அதை அடைக்கிறதுக்கு ஒரே அந்த வருமானத்தை இங்க போட்டா அந்த ரெஸ்டாரண்ட் நஷ்டமா.
ஏக்கா, அவர்தான் பத்து மடங்கு பணம் கேளு, அதை வச்சு லோன் மாதிரி பத்து ஆரம்பிப்போம்.
அதெல்லாம் பண்றதா இருந்தா இனியா கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும். இப்போ நம்ம கைய கட்டி நிக்கிறத தவிர வேற ஏன்னா ஒரு தனி பாசம் போல இருக்கு. ஒரு நாள் கூட என்ன ஃப்ரீயா
ம், வரேன் தம்பி.
விட்டு ஆயிரம் கவலை. ஆனா எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா.
நம்ம எங்கேயாச்சும் போயிட்டு அப்புறமா பொறுமையா வீட்டுக்கு போலாம், ஓகேவா?
எங்க
हाँ हेलो दोस्तों, कैसे आप सब? दोस्तों आज दिखाऊंगा हमारे घर के पीछे जो पिच बनना था फाइनली बन गया। कल हम लोग काफ़ी मेहनत करके बनाए, खेत में पिच बन गया, अब खेलने में मज़ा आएगा। ये रहा बैटिंग और ये रहा बॉलिंग। बॉलिंग के साइड थोड़ा सा बॉलिंग के साइड थोड़ा सा अभी प्रॉपर ठीक नहीं हुआ है, जैसे ये ये क्षेत्र है। और बैटिंग के साइड पिच एकदम बराबर बन गया, मस्त एकदम।
खेलने में काफ़ी मज़ा आ रहा था। अभी खेलेंगे आज शाम को हम लोग शाम को लोग खेलते हैं। कुछ गेहूं वहाँ पर है, अभी उसकी दवाई नहीं हुई है, वो भी हो जाएगी तो खाली हो जाएगा पूरा खेत। अभी कल आया है ये, आज आज हो सकता है दिन में इसका काम तमाम हो जाए। बाकी खेलने के लिए अपने परफेक्ट है। I think कोई दुकान पर आया है क्या? नहीं, यहीं से देख लेता हूँ, कोई नहीं है।